Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பணும். அதுதான் இன்றைக்கான நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சிச்சுன்னா எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் 5 கட்டங்கள். முதல் எழுத்து குறிப்பெழுத்து சூங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு நீங்கள் இன்றைக்கி விடைகளை அனுப்பலாம் நண்பர்களே. இப்பொழுது நான் குறிப்பாக சொல்கிறேன். இது ஒரு காய்கறி, காய்கறியின் ஒரு வகை. இது ஒரு காய். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையானது தான். இது காய்கறியில் இருக்கக்கூடிய ஒரு காய்கறி, ரொம்ப எளிமையானது தான். கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி நமக்கு அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.